தீ விபத்து ஏற்பட்ட 3 தளங்கள் கொண்ட கட்டிடத்தை இடிக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. 10க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கட்டிடத்தை இடிக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். முதற்கட்டமாக 3ஆம் தளத்திற்கு மேலாக உள்ள மேற்கூரையை அகற்றி வருகின்றனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய கற்றப்பாளையம் தெருவில் பெண்கள் விடுதியில் தீ விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து தற்போது அந்த கட்டிடத்தை இடிக்கும் பணியானது தொடங்கி இருக்கிறது. காவல்துறை பாதுகாப்புடன் இந்த பணியானது சற்று முன்னதாக தொடங்கி இருக்கிறது. மதுரை தீ விபத்து நடந்த அந்த 3 தளங்கள் கொண்ட கட்டிடத்தை இடிக்கும் பணியானது சற்று முன்னதாக தொடங்கி இருக்கிறது. 10க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கட்டிடத்தை இடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். முதல் கட்டமாக 3 தளங்களுக்கு மேலாக மொட்டை மாடியில் உள்ள மேற்கூரைகள் அகற்றப்பட்டு வருகிறது. 3 தளங்களுக்கு மேலாக ஒரு சுவரை எடுத்து அதன் மேலாக ஹாஸ்பிட்டல் ஷீட் அமைத்து ஒரு அறையானது எடுக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த சீட்டுகளை மேற்கூரைகளை பிரித்து அந்த கட்டிடத்தை அகற்றக்கூடிய பணியானது தொடங்கி இருக்கிறது. முதற்கட்டமாக 10க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற மேற்கூரைகள் மற்றும் ஜன்னல்கள், கதவுகள் உள்ளிட்டவைகளை அகற்றி அவர்கள் கீழே கொண்டு வருவார்கள். இந்த பணியானது 2-3 நாட்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னராக இயந்திரங்களை கொண்டு இந்த கட்டிடத்தை முழுவதுமாக இடிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடம் இடிக்கும் பணியானது தொடங்கியிருப்பதன் அடிப்படையில் இந்த கற்றப்பாளையம் தெருவில் போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. கட்டிடம் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து இருபுறங்களிலும் 100 மீட்டருக்கு மேலாக பேரிகார்டுகள் அமைத்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். திடீர் நகர் காவல் ஆய்வாளர் தலைமையில 10க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பகுதியில் முழுவதுமாக பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டு வருகிறார்கள். அது தவிர மாநகராட்சி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுடைய கண்காணிப்பில் தான் இந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. மாநகராட்சியின் நகரமைப்பு திட்ட தலைவர் மாலதி அவருடைய கண்காணிப்பில் இந்த பணியானது நடைபெறுகிறது. அது தவிர வருவாய்த்துறை அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே இந்த ஆய்வில் பங்கேற்று இருக்கிறார்கள். முன்னதாக இந்த மாநகராட்சி சார்பிலே ஏற்கனவே நேற்று இரவு சீல் வைக்கப்பட்டது இந்த கட்டிடத்தை. ஆகவே அந்த சீலை மாநகராட்சி அதிகாரிகள் அகற்றினார்கள். அகற்றிய பின்பு காவல்துறை, மதுரை மாநகர காவல்துறையின் கைரேகை நிபுணர்கள் கொண்ட குழுவினர் உள்ளே சென்று தீ விபத்து நடைபெற்ற பகுதிகள் முழுவதும் ஆய்வு செய்து அங்குள்ள தடயங்களை சேகரித்தார்கள். தீ விபத்து தொடர்பாக இந்த வழக்கிற்கு தேவையான தடயங்கள் முழுவதுமாக சேகரிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த வெடி விபத்துக்கு நடைபெறுவதற்கு, தீ விபத்து நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த பிரிட்ஜினுடைய அந்த எரிந்த நிலையில் உள்ள உதிரி பாகங்களை அவர்கள் எடுத்து சென்றிருக்கிறார்கள்.
அவர்கள் ஆய்வகங்களிலே அது பரிசோதனைகள் செய்து அந்த ஆய்வு அறிக்கையை அந்த வழக்கு தொடர்பாக காவல்துறைக்கு சமர்ப்பிப்பார்கள். அதன் பின்பு அது நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து வழக்கானது தொடர்ந்து நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தீ விபத்து தொடர்பாக இரண்டு பெண் ஆசிரியர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், 3 பேர் காயமுற்றிருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக இந்த விடுதி உரிமையாளர் இன்பா என்ற பெண் மற்றும் புஷ்பா என்கிற விடுதி வார்டன் ஆகிய இருவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது மற்றொரு வழக்கு ஒன்று திடீர்நகர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விடுதிக்கு கீழாக அவர்களே ஒரு மருத்துவமனை, விசாகா மருத்துவமனை என்கிற ஒரு மருத்துவமனையை நடத்தி வந்தார்கள். அந்த மருத்துவமனையில் எலக்ட்ரோபதி படித்துவிட்டு அலோபதி சிகிச்சை அளித்து வந்த தினகரன் என்ற மருத்துவரை அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கிலே அந்த விடுதி உரிமையாளர் இன்பா என்கிற பெண் மற்றும் அந்த புஷ்பா ஆகிய இருவரையும் இந்த வழக்கில் சேர்த்திருக்கிறார்கள். தொடர்ந்து இரு வழக்குகளாக தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மாநகராட்சி இந்த கட்டிடத்தை 7 தினங்களுக்குள் இடிக்க வேண்டும் என நேற்று கட்டிட உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் வழங்கியது. அதன் அடிப்படையில் தற்போது கட்டிட உரிமையாளர்களினுடைய ஏற்பாட்டின் பேரில் 10க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தற்போது அந்த கட்டிடங்கள் இருக்கக்கூடிய மேற்கூரைகள், ஜன்னல்கள், கதவுகள் ஆகியவைகளை அகற்றக்கூடிய பணியில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பணி ஒரு 3 தினங்கள் நீடிக்க வாய்ப்பு உண்டு. அதன் தொடர்ச்சியாக இயந்திரங்களை கொண்டு ஒரே நேரத்தில் இந்த கட்டிடத்தை முழுவதுமாக இடித்து இங்க இருக்கக்கூடிய அந்த கட்டிட கழிவுகளை அகற்றுவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. வழக்கு ஒருபுறம் விசாரணை நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் வழக்குக்கு தொடர்பாக அந்த தீ விபத்திற்கு காரணமான கட்டிடத்தை அகற்றக்கூடிய பணிகளும் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணவேணி.
மதுரையில் பெண்கள் தங்கும் விடுதியில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் அந்த கட்டிடத்தை அகற்றும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.